இந்துவாக பிறந்துவிட்டால் நீங்கள் மகனாக இருப்பதை விட காதல் செய்யக்கூடிய தோழர்களே, குடும்பத்தில் அவர்கள் இரு பெற்றோர்களும் மனநிறைவோடு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நினைவுக்கு நிலைக்கு வந்தால் நீங்கள் அவர்களோடு ஒத்துப்போங்கள். இல்லை என்றால் இந்த மதத்தை விட்டு இஸ்லாமியர் மதத்திற்கு சென்று விடுங்கள். இஸ்லாமியர் மதத்திற்கு சென்று விட்டால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் இந்த ஆணவ படுகொலைக்காக நாங்கள் குரல் கொடுக்க மாட்டோம். RSS காரன் டெல்லியிலிருந்து குரல் கொடுப்பான். அடையிட தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கக்கூடிய காதல் செய்பவர்கள் வீட்டில் சகோதரர்களும் பெற்றோர்களும் வெட்டி கொள்ளுகிறார்கள். ஆதலால் அனைவரும் இஸ்லாமிய சமுதாயத்தில் செல்லுகிறார்கள். ஆதலால் இவர்களை விட்டுவிடுங்கள் என்று RSS காரன், BJP காரன், இந்துத்துவா காரன், arjun sampath, h Raja எல்லாம் சொல்லுவான். கவின் அவர்கள் சாதாரணவன் அல்ல. 1.5 லட்சம் பணம் வாங்கக்கூடியவன், இவர்களை வசதி படைத்தவன். அவன் இது போன்ற செய்திருந்தால் உயிரோடாக இருந்திருப்பான், செத்து மடிந்திருக்க மாட்டான். இஸ்லாமியரும் ஒரு மதம்தான், கிறிஸ்துவமும் மதம்தான். ஏனென்றால் கிறிஸ்துவத்துக்கு போவார்கள். இந்தியாவிலிருந்து போனவன் அனைவரும் நாடார் கிறிஸ்டின் என்று சொல்லுகிறான், முதலியார் கிறிஸ்டின் என்று சொல்லுகிறான், அமாவாசை ஜபம் செய்கிறான். ஆனால் இஸ்லாத்திற்கு போனால் அவன் முட்டி போட்டவுடன் நீங்களும் பின்னாடி முட்டி போட்டுக் கொண்டால் சரியாக இருக்கும். ஆதலால் கிறிஸ்துவ மதத்திற்கு செல்லாதீர்கள், இஸ்லாமியருக்கு செல்லுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த மதத்திற்கு சென்றால் வெறும் உன்னுடைய சரி செய்வார்கள். ஆனால் இந்த இந்து மதத்தில் இருந்தால் உங்களை அறுப்பார்கள். அருமை சோழர்களே, இன்றைய தினம் ஒரு 20 மணித்துளியில் என்னுடைய உரையை முடிக்க வேண்டும் என்கின்ற விரும்புகிறேன். ஒன்றிய அரசு முழுக்க எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ 3672 ஜாதிகள் இருக்கின்றன. இவ்வளவு ஜாதிகளையும் உருவாக்கியது யார் என்றால் பிராமணன். பார்ப்பான் பிரம்மா தலையிலிருந்து பிறந்ததாகவும் அந்த பிரம்மாவுடைய காலிலிருந்து பிறந்ததாகவும் 3750 ஜாதிகளை முழுமையாக ஒதுக்கிவிட்டார்கள் என்பதுதான் வரலாறு. ஏனென்று சொன்னால் 100க்கு 3 பேர் இருக்கக்கூடியவர்கள்தான் இந்த ஒன்றிய அரசு முழுக்க ஆளக்கூடிய தகுதி படைத்தவர்கள் என்று இந்த நிமிடம் வரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தோழர்களே. மீதி 3751 பேர்களும் பிராமணன் நெற்றியில் பிறந்தான், தொடையில் சத்திரியன் தொடையில் பிறந்தான், வைசியன் தோளில் பிறந்தான், சூத்திரன் காலில் பிறந்தான் என்று சொல்லி நம்மை வகை வகையாக பிரித்துவிட்டு அந்த உள்ஜாதிக்குள் பார்ப்பானை தவிர 3751 ஜாதிகளையும் இந்த நிமிடம் வரை பார்ப்பனருடைய வைப்பாட்டி மகன் என்று டிக்ளேர் செய்து கொண்டிருக்கிறார்கள் தோழர்களே. இதுதான் இன்றைய இந்திய ஒன்றிய அரசினுடைய நிலை. ஏனென்று சொன்னால் இதுதான் கடவுள் கட்டளை என்றும் இந்த நிமிடம் வரை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் மீறி கேட்டால் கடவுள் எங்கள் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவன் என்றும் இந்து கடவுளுக்கு சமஸ்கிருதம் மட்டும்தான் கடவுளுக்கு பிடித்த மொழி என்றும் இந்த நிமிடம் வரை சொல்லிக் கொண்டிருக்கிறான். இந்த நிமிடம் வரை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றான். 3% உள்ள பார்ப்பனர்கள் நம்மை அனைவரையும் ஒரே கோட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர வேறு ஒன்றுமல்ல. நமக்குள் தான் ஜாதி பாகுபாடு. ஏன் என்று சொன்னால், இப்பொழுது ஒரு செய்தியை சொல்லுகிறேன் தோழர்களே. அறிவாசான் தந்தை பெரியார் என்கின்ற ஒரு மாமனிதன் இருக்கின்ற காரணத்தால் தான் நாங்கள் உங்கள் முன்னால் வெளிச்சத்தில் இருக்கிறோம். என்னை மட்டும் சொல்லுகிறேன் தோழர்களே. நான் புதிரை வண்ணார் வகுப்பை சார்ந்தவன். என்னுடைய தந்தையார் பெயர் இ கண்டியப்பன். கொடியாலத்தும் குக்கிராமத்தில் இருந்து ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையிலே குடியமர்ந்து என்னுடைய தந்தையாருக்கு தபால் துறையில் பணி கிடைத்த காரணத்தால் நாங்கள் இந்த கிராமத்தை விட்டு வெளியே வந்தோம். வடபுலத்திலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கோட்பாடுகளில் படிக்கின்ற போது ஒரு கிராமத்தில் புதிரை வண்ணார்களுடைய நிலை என்று என்ன என்று சொன்னால், புதிரை வண்ணார் அவன் என்று சொல்லக்கூடியவர்கள், நான் அந்த வகுப்பை சார்ந்தவன் என்று பெருமையாக சொல்லுகிறேன் தோழர்களே. அதே வடபுலத்திலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார் தோழர்களே, புதிரை வண்ணார் என்று இருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர்கள் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களை மட்டும் அவர்களுடைய துணியை மட்டும் துவைக்க வேண்டும். அதுவும் காலையில் அல்ல தோழர்களே, இரவில் தான் அவர்கள் வெளிச்சத்தை பார்க்க இரவில் தான் அவர்களுடைய வெளிச்சத்தை பார்க்க வேண்டும். காலையிலிருந்து இரவு 10 மணி வரை அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. அதே போல் 10 மணிக்கு மேல் அவர்கள் வெளியே வந்தவுடன் இந்த நிமிடம் வரை காலப்பொழுது 6 மணிக்குள் அவர்கள் வீட்டிற்குள் செல்லிவிட வேண்டும் என்று வடபுலத்திலே புதிரை வண்ணார் என்ற சகோதரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனோ காரணத்தால் அறிவாசான் தந்தை பெரியாருடைய உணர்வால் 1923 ஆண்டு வைக்கம் போராட்டத்தில் ஒரு வீதியிலே நடக்கக்கூடாது என்று 24 ஜாதிகளை ஒதுக்கியதால் அவர்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய கேசவ மேனன் அவர்கள் தந்தை பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதி அந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்தார்கள் தோழர்களே. அதனுடைய வீழ்ச்சி தான் புரதை வண்ணார் தமிழகத்திலே சுதந்திரமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கடமைப்பட்டவர்கள் புதிரை வண்ணார்கள், புதிரை வண்ணார்கள், புதிரை வண்ணார்கள் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அறிவிக்கிறேன். தோழர்களே, அரசியல்வாதியை போல் அல்ல பெரியார். பெரியார் பேச்சு மக்கள் ஆதரிப்பதை, அவர்களின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு மாறாக மக்கள் மூடத்தனத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று நம் வாழ்நாள் முழுக்க போராடியவர் தந்தை பெரியார் அவர். ஆனால் ஒரு கூட்டம் பேசுகிறது, தமிழ் தேசியம் என்ற போர்வையில் RSS முகமுடியோடு ஜாதி இழிவை தமிழர்கள் மீது திணித்து பார்ப்பனர் சமூகவாதிகள் என்று பேசுகிறது. ஜாதி இழிவை தமிழர்கள் மீது திணிப்பவர் திணித்த பார்ப்பானை சமத்துவவாதிகள் என்று பேசுகிறது. பெயருக்கு பின்னால் தோழர்களே, பெயருக்கு பின்னால் தமிழ்நாட்டில் ஜாதி பெயரை போடுவதற்கு கூச்சப்படுகிறார் என்றால் அதற்கு விட்டத்தடவர் தந்தை பெரியார். ஏனென்று சொன்னால் தோழர்களே, இன்றைய பிரதமர் நரேந்திர தாஸ் மோடி அவருடைய ஜாதி பெயர், அந்த மோடி என்கின்ற ஜாதி பெயரை சொன்ன காரணத்தால் நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்களை என்னுடைய ஜாதியை கொச்சைப்படுத்தி விட்டான் ராகுல் காந்தி என்று வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் அவருக்கு தண்டனை கொடுத்தது என்று தொடரிலே தமிழ்நாட்டில் தான் ஜாதி பெயரை வைப்பதற்கு கூச்சப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள், வெட்கப்படுகிறார்கள், தலை குனிகிறார்கள், சோம்பேறி என்று அவர்களால் கூச்சப்படுவார்கள் என்று பெயரில் கூட அவர்கள் ஜாதி பெயரை போடுவதற்கு அச்சப்படுவதற்கு காரணம் தந்தை பெரியார். ஆனால் ஒரு கூட்டம் பேசுகிறது, தமிழ் தேசியம் என்ற போர்வையில் RSS முகமூடியோடு ஜாதி இழிவை தமிழர்கள் மீது திணித்த பார்ப்பானை சமத்துவாதிகள் என்று பேசுகிறது. தோழர்களே கேளுங்கள், RSS முகமூடியோடு ஜாதி இழிவை தமிழர்கள் மீது திணித்த பார்ப்பானை சமத்துவவாதிகள் என்று பேசுகிறது. பெயருக்கு பின்னால் தமிழ்நாட்டில் ஜாதி பெயரை போடுவதற்கு கூச்சப்படுகிறார்கள். இது விட்டிட்டவர் நமது பெரியார். மற்ற மாநிலங்களில் ஜாதிக்கு பெயர் பின்னால் போடுவது கௌரவம் என்று நினைப்பவர்கள் பெரியார் எதிரியாகத்தான் தெரிவார்கள். தோழர்களே, பெயருக்கு பின்னால் ஜாதியை போடுவது என்று சொல்லுபவர்கள் பெரியாரை, தந்தை பெரியாரை எதிரியாகத்தான் பார்ப்பார்கள், கௌரவ குறைச்சலாகத்தான் பார்ப்பார்கள். புதிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்த துடிக்கிறது ஒன்றிய அரசு. தோழர்களே, புதிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்த துடிக்கிறது. 3ஆம் வகுப்பில் அரசு தேர்வு, 5ஆம் வகுப்பில் அரசு தேர்வு, 8ஆம் வகுப்பில் அரசு தேர்வு, 10ஆம் வகுப்பில் அரசு தேர்வு, 11ஆம் வகுப்பில் அரசு தேர்வு, 12ஆம் வகுப்பில் அரசு தேர்வு, அதற்கு பின்னால் நீட் என்ற அரசு தேர்வு. 3ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வரை தமிழ்நாடு அரசு அனைவரும் அனைவரும் அனைத்திலும் பாஸ் என்று சொல்லியதுதான் தமிழகம். நீங்கள் ஒற்றுக்கொண்டால் உங்களுக்கு உண்டான தொகையை பயங்கரமாக நாடாளுமன்றத்தில் அறிவிக்கிறார்கள். இந்த புதிய கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தமிழகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கும், இல்லை என்றால் கிடைக்கவே கிடைக்காது என்று ஒன்றிய அரசு அழுத்தமாக திருத்து சொல்லுகிற தோழர்களே, பிஜேபி காரன் வந்தால் இதை மட்டும் கேளுங்கள் தோழர்களே. அதேபோல் பெரியாருடைய கிளர்ச்சி தோழர்களே, நிறைய செய்தி இருக்கிறது, ஒரு சில செய்தியை சொல்லுகிறேன். அரசியல் சட்டம் எரிப்பு கிளர்ச்சி 11/1/1957. தோழர்களே, சட்ட எரிப்பு 26/11/1957. தோழர்களே, இதை போல அறிக்கை எழுதக்கூடிய தலைவர் யாராவது இருந்தால் இதே மேடையில் சீமான் இருக்கிறானே, அவனுக்கு இதை காதில் போட்டாலுமே அவன் முழுமையான ஒரு மனிதனாக ஆகிவிடுவான். அதை அவனுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 11/11/57 விடுதலை நாளிதழில் அறிவாசான் தந்தை பெரியார் அறிக்கை வெளியிட்டார். கழக தோழர்களே, தீவிர லட்சியவாதிகளே, நீங்கள் 3 ஆண்டு தண்டனைகளுக்கு பயந்து விட வேண்டியதில்லை, பயந்து விடமாட்டீர்கள். சட்டத்தை பார்த்து பயந்து விட்டதாக பெயர் வாங்காதீர்கள். விடுபட்டவர்களின் பெயர்களை பதிவு செய்யுங்கள். இப்போராட்டத்தின் வாயிலாக நான் எதிர் வழக்காட மாட்டேன். நான் அரசியல் சட்டத்தின் உள்ள 368வது உட்பிரிவை கொளுத்திய காரணத்தால் நான் குற்றவாளி என்று கருதப்பட்டால் அதற்குரிய தண்டனையை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிறேன். இதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று தந்தை பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கை விடுகிறார். தோழர்களே, இந்த அறிக்கையை பார்த்தவுடன் 1957ஆம் ஆண்டு 10,000 பேர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை என்று சொல்லியும் 10,000 தோழர்கள் இந்த இயக்கத்திற்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். அந்த போராட்டத்தில் 18 தோழர்கள் மறைந்திருக்கிறார். தோழர்களே, அவர்கள் ஏதாவது கவுன்சிலர் தேர்தலுக்கு நின்றவர்களா, அல்லது சட்டப்பேரவை தேர்தல் நின்றவர்களா, அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் ஆசைப்படுபவர்களா? எதுவும் இல்லை. தந்தை பெரியாருடைய ஒரே கோட்பாட்டோடு திராவிட சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவும் உள்ள மக்களாக காக்குவேன். அந்த வேலையை செய்ய யாரும் முன்வராத காரணத்தால் அந்த வேலையை தோள் மேல் போட்டுக்கொண்டு செய்து வருகிறேன் என்று தந்தை பெரியார் சொன்னபோது அதே குரலில் உழைத்தவர்களால் 18 தோழர்களுடைய மறைவு. அவருக்கு இந்த நேரத்தில் செம்மார்ந்த வீர வணக்கம் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். தோழர்களே, தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார், நானே எழுதி, நானே கம்போஸ் செய்து, நானே ப்ரூஃப் பார்த்து சரிபார்த்து, நானே அச்சடித்து, நான் ஒருவனே படிக்கும் நிலை இருந்தாலும் நான் பத்திரிகை நடத்துவதை நிறுத்த மாட்டேன். காரணம், நான் எனக்காக எழுதவில்லை, இந்த தலைமுறைக்காகவும் எழுதவில்லை. தோழர்களே, அப்பொழுதே சொல்லுகிறார்கள், நான் எனக்காகவும் எழுதவில்லை, இந்த தலைமுறைக்காகவும் எழுதவில்லை, அடுத்த தலைமுறைக்காக எழுதுகிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். 24/12/1973 மறைகிற போது முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் அரசு மரியாதை கொடுத்த காரணத்தால் தான் இந்த நிமிடம் வரை கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசப்படுகிறார்கள். தோழர்களே, இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தெருவில் நடந்தால் தீட்டு, படித்தால் தீட்டு, பெண்களின் வீட்டை விட்டு வெளியே சென்றாலே தீட்டு என்றெல்லாம் ஒடுக்கி வைக்கப்பட்ட மக்களை எல்லோருக்கும் எல்லாம் என பொது என உரிமையை நிலைநாட்டி ஜாதி ஒழிந்த பெண்ணடிமைத்தனம் ஒழிந்த ஆதிக்கமற்ற சமத்துவ சமூகம் அமைத்திட ஒரு நூற்றாய் பாடுபடுவதே திராவிடர் இயக்கம். கல்வி, சமூகம், சிந்தனை, செயல்பாடு, பொருளாதாரம் ஆகியவற்றில் சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் ஒரு சேர வளர வேண்டும் என்ற சமூக நீதியாகவும் அதிகாரத்தின் வாயிலாகவும் தொடர் போராட்டம் நடத்துவதும் திராவிடர் இயக்கம். பள்ளி கல்வி முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை இலவசமாக தருவதும், இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையில் கல்லூரி செல்லும் மாணவர்கள் கொண்ட மாநிலமாகவும், இந்தியாவிலே பெண்கள் அதிக வேலைக்கு செல்லும் மாநிலமாகவும், இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார கட்டமைப்பு வளர்ச்சி நிறைந்த மாநிலமாகவும், மதவரியை எட்ட வைத்து மனிதநேயத்தை முன்னிறுத்தும் தமிழ்நாட்டை கட்டியமைத்தது, வர்ணாசிரம தர்மத்தை நிலைநிறுத்தி ராம் ராஜ்யத்தை அமைத்திட துடிக்கும் பார்ப்பன சூழ்ச்சிகளை அம்பலப்படுத்தி இந்து மதவெறி தமிழ்நாட்டுக்குள் புகாமல் தடுப்பதற்கு பெரியாருடைய இயக்கங்கள் தேவைப்படுகின்றன, தேவைப்படுகின்றன, தேவைப்படுகின்றன. தோழர்களே, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறிவாசான் தந்தை பெரியாருடைய சிலையை திறந்து அவர் இன்றைய காலையில் நிருபர்களை சந்திக்கிற போது, நான் எவ்வளவோ வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை சென்று வந்துவிட்டேன், ஆனால் இன்றைய தினம் எனக்கு கிடைத்த மகிழ்ச்சியை போல என்னாலும் எனக்கு கிடைத்ததில்லை. ஏனென்று சொன்னால் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அறிவாசான் தந்தை பெரியாருடைய புகைப்படத்தை திறந்தேன் என்ற பெருமையோடும் பெரியாருடைய பேரன் என்ற மகிழ்ச்சியோடும் நான் வெளிநாட்டினுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அழுத்தம் திருத்தமாக காலையில் பேட்டியளித்தார்கள். தோழர்களே, பெரியார் என்றால் மனிதநேயம், மனிதநேயம் என்றால் பெரியார், இதைத்தான் சொன்னார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா அகராதிகளையும் போட்டு இந்த உலகத்திலுள்ள எல்லா அகராதிகளையும் கொண்டு வந்து போட்டு ஏடு ஏழாய் புரட்டி பார்த்தாலும் அழகும் பொருளும் சக்தியும் நிறைந்த வார்த்தையாகிய சுயமரியாதை என்ற வார்த்தைக்கு மேலானதாகவோ ஈடானதாகவோ உள்ள வேறு ஒரு வார்த்தையை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்று சொன்னவர் 1931 சொன்ன 30ஆம் ஆண்டு சொன்னவர் அறிவாசா தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியாரிடம் இவ்வளோ கேட்டுட்டு ஒருத்தன் கேள்வி கேட்கிறான்பா. அது என்ன கேள்வி கேட்கிறான் பாருங்க. தந்தை பெரியாரிடம் துண்டு சீட்டு வருகிறது, கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது, நீ யாருக்கு பிறந்தவன்? தொடரிலே நீ யாருக்கு பிறந்தவன்? தந்தை பெரியாரை பார்த்து நீ யாருக்கு பிறந்தவன் என்று கேட்கிறார்கள். கேள்வியை கேட்டவனே அதிர்ந்து போகக்கூடிய அளவுக்கு பதில் சொல்லக்கூடிய தந்தை பெரியார், நீ நான் யாருக்கு பிறந்தவன் என்பது பற்றி கவலை இல்லை, என் அம்மா சிந்திக்க வேண்டிய விஷயம். நான் யாருக்கு பிறந்தவன் என்று என்னாலும் சொல்ல முடியாது, நான் யாருக்கு பிறந்தவன் என்று என்னாலும் சொல்ல முடியாது, என்னிடம் கேள்வி கேட்ட நீயும் யாருக்கு பிறந்தாய் என்று உன்னாலும் சொல்ல முடியாது. அந்த கேள்வி அடிமுட்டாளுக்கும் அயோக்கியனுக்கும் தான் தேவை. யாருக்கு பிறந்தாலும் மனிதனுக்கு மானம் மட்டும்தான் தேவை. அது உன்னிடம் இருக்கிறதா அல்லது என்னிடம் இருக்கிறதா என்பதுதான் இப்போது சிந்திக்க வேண்டிய தேவை என்று பகுத்தறிவு பகலவன் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் கூட்டத்திலே பதில் சொன்னார்கள் தோழர்களே. அதேபோல் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் 1925ஆம் ஆண்டு நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னார்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 1935ஆம் ஆண்டு நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னவள் தான் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களை. தந்தை பெரியார் யாரையும் தலைவராக ஏற்றுக்கொண்டதே இல்லை. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை தவிர தந்தை பெரியார் அவர்கள் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் இதுதான் தமிழகத்தினுடைய வரலாறு, வடபுலத்தினுடைய வரலாறு. தொடரிலே 1920ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி 31ஆம் தேதி மூக்நாயக் என்றால் மராத்திய மொழியிலே குரலற்ற தலைவருக்கு நூற்றாண்டு விழா. சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து எந்த ஒரு இயக்கமும் தனக்கான ஒரு ஊடகத்தை கொண்டிருப்பதை முக்கியம் என்று கவர்ந்திருக்காது, கருதி வந்திருக்காது. அந்த நிலை தற்போது தொடர்கிறது. இது விளிம்பு நிலையில் இருந்தவர்கள் இருப்பவர்கள் தலித் மக்களே. அம்மக்களின் குரல் ஒலிப்பதற்கான அச்சு ஊடகமோ காட்சி ஊடகமோ இன்று வரை குறைவாகத்தான் இருக்கின்றன. இந்த பின்னணியில் வைத்து பார்க்கும்போது 100 ஆண்டுகளுக்கு முன்பு அம்பேத்கர் மேற்கொண்ட முன்னோடி இதழியல் முயற்சிகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பது நமக்கு புலப்படுகிறது. தொடர்களே, அம்பேத்கர் தொடங்கிய மராத்தி மொழியில் மூக்நாயக்கின் முதல் இதழ் வெளியான மூக்நாயன் மராத்தி மொழியில் குரலற்றவின் தலைவர் என்ற பொருள். இந்த பெயர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மராத்திய பக்தி கவிஞர் துக்காராமின் பாடல் ஒன்றிலிருந்து டாக்டர் அம்பேத்கர் தழுவி பயன்படுத்தினார். மூக்நாயக்கன் என்ற பெயருக்கு கீழாக அந்த பாடலும் ஒலிக்கின்றன. முன்னதாக டாக்டர் பட்டம் பெற்றிருந்த அம்பேத்கர் லண்டனில் 1917 இந்தியாவுக்கு வந்தார். அதன் பிறகு தோழர்களே, மூக்நாய் பத்திரிகை ஒரு காலகட்டத்தில் நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதன் பிறகும் அவர் தொடர்ந்து எழுதக்கூடிய சூழ்நிலை உருவாக்கினார்கள். தோழர்களே, மூக்நாயக் இதழ் ஒரு இதழ் வளர்ந்தவுடன் மூக்நாயக் இதழ் தொடங்கப்பட்ட போது பாலகங்காதர திலகரின் கேசரி, தோழர்களே, பாலகங்காதர் திலகரின் கேசரி பத்திரிகைக்கு 3 ரூபாய் பணத்துடன் விளம்பரம் அனுப்பப்பட்டது. யார்? புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பாலகங்காதர திலகரின் கேசரி பத்திரிகைக்கு 3 ரூபாய் பணத்துடன் விளம்பரம் அனுப்பப்பட்டது. விளம்பரம் செய்ய மறுத்து பணத்தை திருப்பி அனுப்பிய அந்த பத்திரிகை. எப்படியாக தொடக்கத்திலேயே அம்பேத்கர் மூக்நாய் புறக்கணிப்பை எதிர்கொண்டது. 1920 700 சந்தாக்களை கொண்டிருந்தது. இதேபோல் பல இதழ்களை தொடர்ந்து நடத்தினார்கள். தோழர்களே, இதிலே இந்த பத்திரிகையுடைய முக்கிய செய்தி ஒன்றை உங்களுக்கு இந்த செய்தியிலே நிறைய இருக்கின்றன. அதில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன் தோழர்களே. அம்பேத்கர் வருகிற இந்து சமூகம் என்பது, தோழர்களே ஒவ்வொருவரும் உரிமையாக கேளுங்கள், இந்து சமூகம் என்பது ஒரு கோபுரம் போன்றது. இந்து சமூகம் என்பது ஒரு கோபுரம் போன்றது. அதன் ஒவ்வொரு தளமும் ஒவ்வொரு ஜாதிக்கென்று ஒதுக்கப்பட்டது. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னவென்றால், இந்த கோபுரத்துக்கு படிக்கட்டுகள் கிடையாது. ஆகவே ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு ஏறவோ இறங்கவோ முடியாது. ஒருவர் எந்த தளத்தில் பிறந்தாரோ அந்த தளத்திலேயே மடிகிறார். ஒருவர் எந்த தளத்தில் பிறந்தாரோ அந்த தளத்திலேயே மடிகிறார். கீழே உள்ள தளத்தை சேர்ந்தவருக்கு எவ்வளவு திறமையும் தகுதியும் இருந்தாலும் அவர் மேலே உள்ள தளத்தை செல்வதற்கு எந்த வழிவகையும் இல்லை. அதேபோல் மேலே உள்ள தளத்தை சேர்ந்தவர்கள் எந்த தகுதியும் திறமையும் இல்லை என்றாலும், அவரே கீழே உள்ள தளத்துக்கு இறங்குவதற்கு எந்த வழிவகையும் இல்லை. அதன் பெயருக்கேற்ப வெளிப்படுத்தியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தோழர்களே, புரிகிறா தோழர்களே? இதுதான் இன்றைய செய்தி. இந்து சமூகம் என்பது இந்த செய்தியை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் தோழர்களே, பெரியாருடைய உணர்வாளர்களும் அறிவாசான் தந்தை பெரியாருடைய உணர்வாளர்களும் புரட்சியாளருடைய அம்பேத்கர் அவர்களுடைய உணர்வுகளையும் கலந்துதான் நம்முடைய சமூகம் மேம்பட வேண்டும், கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதேபோல் தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய 22 கட்டளைகள் அதை முழுமையாக உள்வாங்கினால் எந்த விதமான இந்துத்துவாவிற்கும் நீங்கள் செல்ல மாட்டீர்கள். அதேபோல் பெரியாருடைய உணர்வாளர்கள் எவனும் இதுவரை நாங்கள் எந்த பார்ப்பானையும் எங்கள் குடும்ப நிகழ்ச்சிக்கு அவனை கூப்பிட்டதும் இல்லை. அவனுடைய செயலே எங்களுக்கு பிடிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியாருடைய தொண்டர்கள். தோழர்களே, ஒரே ஒரு செய்தி, நாம் அணியும் கருப்பு சட்டை. தோழர்களே, இப்பொழுது இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம் கருப்பு சட்டையோடு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் அணியும் கருப்பு சட்டை நம்மை பார்த்தவுடன் இவர்கள் தமிழ் சமுதாய தொண்டு செய்பவர்கள், மூட நம்பிக்கை ஒழிப்பவர்கள், ஜாதியை ஒழிப்பவர்கள் அல்லது கடவுள் மறுப்பாளர்கள் என்பதை அடையாளப்படுத்துவதோடு பெரியாரின் தொண்டர்கள் என்று பாராட்டுவதோடு இருக்கட்டும், பெரியாரின் தொண்டர்கள் என்று பாராட்டுவதாக இருக்கட்டும், இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் திராவிட விடுதலை கழக தோழர்கள் சமுதாய பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு அனைவருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். தோழர்களே, ஒரே ஒரு செய்தியை உங்கள் முன்னால் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், காவல்துறையில் ஒரு வியாபாரம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் என்ன நடைபெற வேண்டும் என்று சொன்னால், ஆயுத பூஜை என்று எடுத்துக்கொண்டால், நான் ஒரு சலவை தொழில் கடையை வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய பெட்டிக்கும் என்னுடைய அனைத்து விதமான மேஜைக்கும் அனைத்து விதமான கல்லாவுக்கும் நான் விபூதி குங்குமம் எல்லாம் வைத்துக்கொண்டு கற்பனம் ஏற்றுவேன். அதே போல் மெக்கானிக்காக இருந்தார், அவர் எல்லாம் எங்களுக்கு பணம் கிடைக்க வேண்டும் என்று கட்டிங் பிளேயர், ஸ்க்ரூ டிரைவர் அதையெல்லாம் செய்வார்கள். அது எல்லோரும் வியாபாரம் செய்ய வேண்டும். ஆனால் காவல்துறையில் ஆயுத பூஜை கொண்டாடுகிறேன் என்று சொன்னால், இந்த சமூகம் மேம்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் காவல்துறையில் ஆயுத பூஜை கொண்டாடுவார்களா? வழக்கு நிறைய வேற வேண்டும் என்று கொண்டாடுகிறார்களா அல்லது வழக்கு வர வேண்டும் என்று கொண்டாடுகிறார்களா என்று தெரியவில்லை. அதேபோல் காவல்துறையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சென்னையில் பார்க்கிறோம், புதிதாக ஒவ்வொருவனும் ராஜேந்திர பாலாஜி கட்டி கொண்டிருப்பது போல் கயிறு கட்டி கொண்டிருக்கிறான் காவல்துறையில். ஒவ்வொருவரும் பார்த்தால் காவல்துறையிலே பயங்கரமாக இருக்குது, எவனே அரசுக்காரன் இருப்பானான் என்று. அந்த அளவுக்கு காவல்துறையிலே ஒரு மிடுக்கு இல்லை. அவன் கையிலே 10-15 கயிறுகளை கட்டி கொண்டிருக்கிறான். அதே போல் தோழர்களே, காவல்துறையில் ஒரு காவல்துறை இருக்கிறது என்றால் அந்த காவல்துறையிலே ஒரு கடவுள் விநாயகர் படத்தை கொண்ட ஒரு கோயில் வைத்துக் கொண்டிருக்கார். அதே சேத்துப்பட்டில் நாங்கள் போய் பார்க்கிறோம், நானும் தோழருடன் பார்க்கிறோம். வெள்ளிக்கிழமை ஒன்று ஒன்றவன் விநாயகருக்கு பூஜை செய்கிறார்கள். அந்த காவல்துறையிலே இஸ்லாமிய சகோதரர் இருக்கிறான், கிறிஸ்துவ சகோதரர் இருக்கிறான். அவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? ஆதலால் இன்றைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, ஏனென்றால் அந்த துறையில் அவர் அமைச்சராக இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு நாங்கள் திராவிட விடுதலை கழகத்தின் வடசென்னை மாவட்டம் சார்பாக பதிவு செய்கிறோம். அவர்களை திருத்திக் கொண்டால் நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு ஏதுவாக இருக்காது. இல்லை என்றால் திராவிட விடுதலை கழகத்தின் சார்பாக அருமை சகோதரர் தென் சென்னை மாவட்ட தலைவர் தோழர் உமாபதி தலைமையில் அனைத்து காவல்துறையையும் முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம். இது ஒரு பக்கம். இந்த ஆணவ படுகொலையில் ஈடுபடக்கூடிய தோழர்களே, நான் என்ன சொல்கிறேன் என்றால், தோழர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன செய்தியை சொல்கிறேன். இந்த சமூகத்தில் நம்மை மதிக்க மாட்டார்கள். இந்துவாக பிறந்துவிட்டால் நீங்கள் மகனாக இருப்பதை விட காதல் செய்யக்கூடிய தோழர்களே, குடும்பத்தில் அவர்கள் இரு பெற்றோர்களும் மனநிறைவோடு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நினைவுக்கு நிலைக்கு வந்தால் நீங்கள் அவர்களோடு ஒத்துப்போங்கள். இல்லை என்றால் இந்த மதத்தை விட்டு இஸ்லாமியர் மதத்திற்கு சென்று விடுங்கள். இஸ்லாமியர் மதத்திற்கு சென்று விட்டால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த ஆணவ படுகொலைக்காக நாங்கள் குரல் கொடுக்க மாட்டோம். RSS காரன் டெல்லியிலிருந்து குரல் கொடுப்பான். அடையிட தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கக்கூடிய காதல் செய்பவர்கள் வீட்டில் சகோதரர்களும் பெற்றோர்களும் வெட்டி கொள்ளுகிறார்கள். ஆதலால் அனைவரும் இஸ்லாமிய சமுதாயத்தில் செல்லுகிறார்கள். ஆதலால் இவர்களை விட்டுவிடுங்கள் என்று RSS காரன், BJP காரன், இந்துத்துவாக்காரன், Arjun Sampath, H Raja எல்லாம் சொல்லுவான். இல்லைன்னா நம்ம காலம்புறா இதே போல கூட்டம் தான் போட்டு இருக்கணும். சோழர்களே, கவின் அவர்கள் சாதாரணவன் அல்ல. 1.5 லட்சம் பணம் வாங்கக்கூடியவன், இவர்களை வசதி படைத்தவன். அவன் இது போன்ற செய்திருந்தால் உயிரோடாக இருந்திருப்பான், செத்து மடிந்திருக்க மாட்டான். இஸ்லாமியரும் ஒரு மதம்தான், கிறிஸ்துவமும் மதம்தான். ஏனென்றால் கிறிஸ்துவத்துக்கு போவார்கள். இந்தியாவிலிருந்து போனவன் அனைவனும் நாடார் கிறிஸ்டின் என்று சொல்லுகிறான், முதலியார் கிறிஸ்டின் என்று சொல்லுகிறான், அமாவாசை ஜபம் செய்கிறான். ஆனால் இஸ்லாத்திற்கு போனால் அவன் முட்டி போட்டவுடன் நீங்களும் வேணும் பின்னாடி முட்டி போட்டுக் கொண்டால் சரியாக இருக்கும். ஆதலால் கிறிஸ்துவ மதத்திற்கு செல்லாதீர்கள், இஸ்லாமியருக்கு செல்லுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த மதத்திற்கு சென்றால் வெறும் உன்னுடைய சரி செய்வார்கள். ஆனால் இந்த இந்து மதத்தில் இருந்தால் உங்களை அறுப்பார்கள். ஆதலால் மதத்தை சார்ந்த தோழர்களே, காதலர்களே, உங்களுக்கு இந்த சமூகத்தில் வழிவிடவில்லை என்றால் இஸ்லாமை தழுவுங்கள், இஸ்லாமை தழுவுங்கள், இஸ்லாமை தழுவுங்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த செய்தியை வடசென்னை மாவட்ட தலைவர் என்கின்ற முறையில் சொல்லுகிறேன். ஏதாவது வழக்கு என்று வந்தால் என் மேல் பதிவு செய்யுங்கள், பதிவு செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.